செயற்குழு கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. இந்த காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். திமுகவின் தலைமை செயற்குழு கூட்டம் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள கலைஞர் அரங்கில் கூடியிருக்கின்றது. தமிழ்நாட்டின் ஆளும் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழு கூட்டம் கூடியிருக்கின்றது. பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுகின்றன. அந்த வகையில் திமுக செயற்குழு கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் சாமுவேல் எபினேசன் இணைந்திருக்கிறார். சாமுவேல், திமுக செயற்குழு கூட்டத்தில் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற அந்த தீர்மானங்கள் குறித்த முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
மோகன், இன்று திமுக தலைமை செயற்குழு கூட்டமானது அண்ணா அறிவாலயத்தில் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த தீர் இந்த கூட்டத்தில் தற்போது தீர்மானமானது வாசிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பெஞ்சல் புயல் பாதிப்பு நிதியை மத்திய அரசு ஒதுக்காததை கண்டித்து தற்போது தீர்மானமானது மத்திய அரசை வலியுறுத்தி நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து பெஞ்சல் புயல் பாதிக்கப்பட்ட அதாவது அதாவது முதல்வருக்கு சிறப்பாக பணியாற்றிய முதல்வருக்கு பாராட்டு எனவும் தீர்மானத்தில் வாசிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு கோரிய ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி நிவாரண நிதியை ஒதுக்காத ஒன்றிய அரசை கண்டித்து தற்போது தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அதாவது அரசு கைவிட வலியுறுத்தியும் மத்திய அரசு கைவிட வலியுறுத்தியும் தற்போது திமுக செயற்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானமானது ஆஹ் அதாவது வாசிக்கப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து ஆஹ் திமுக அதாவது செயற்குழு கூட்டத்தில் பிரதானமாக இந்த டங்ஸ்டன் கனிம சுரங்க ஏலத்தை ஆஹ் அதாவது சட்டத்தை அதிக அதாவது ஆதரித்து அதிமுக அதிமுகவுக்கும் மாநில உரிமைகளை பற்றி அடிப்படை அடிப்படை சார்ந்த ஆஹ் எந்த நிறைவேற்ற டங்ஸ்டன் கனிம வள விட ஒன்றிய பாஜக அரசிற்கு அதாவது கண்டித்து தற்போது தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த தீர்மானத்தை அதிமுக அதிமுக இந்த டங்ஸ்டன் சுரங்க சுரங்கத்தை கனிம வள திட்டத்திற்கு ஆதரவு தந்ததாகவும் அதிமுக அரசை கண்டித்தும் தற்போது தீர்மானமானது இந்த செயற்குழு கூட்டத்தின் வாயிலாக நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அதே போல குறிப்பாக திமுக செயற்குழு கூட்டத்தின் கல்வித்துறை சிறந்து விளங்கும் விளங்கும் தமிழ்நாட்டிற்கு நிதி வழங்க வழங்காமல் திட்டமிட்டு வஞ்சித்து வருகிறது எனவும் ஒன்றிய அரசை அதாவது கண்டிக்கிறோம் எனவும் இந்த தீர்மானத்தில் தற்போது அதாவது இது செயற்குழு கூட்டத்தில் தீர்மானமானது வாசிக்கப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து உயர் அதாவது உயர்கல்வியிலும் இருக்கும் மாணவர்களுக்கு விதிக்க அதாவது வித்தசாரியாக இந்தியாவின் சராசரி எண்ப இருபத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீதமாக மட்டுமே உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் அதாவது நாற்பத்தி ஏழு சதவீதமாக மிக உயர்ந்த அளவில் இருப்ப இருப்பதுடன் இந்தியாவின் சிறந்த உயர்கல்வி கல்வி நிறுவனங்களான பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் தர வரிசையை தமிழ்நாடு முன்னே முன்னிலையில் உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் கல்வி வளர்ச்சிக்கு வழங்க வேண்டிய நிதியை பட்சபாதமுடன் ஒன்றிய அரசு ஒன்றிய பாஜக அரசு வழங்கப்படுவதாகவும் தற்போது இந்த செயற்குழு கூட்டத்தில் தீர்மானமானது வாசிக்கப்பட்டு வருகிறது. எனவே இந்த செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை இதுவரை ஆயிரத்தி ஆயிரம் நிர்வாகிகளுக்கு மேல் கலந்து கொண்டிருக்கின்றன. தமிழகத்துக்கு வர வேண்டிய திட்டங்கள் அனைத்தும் பாஜக மத்திய அரசால் தற்பொழுது தடை செய்யப்படுவது குறித்தும் தற்பொழுது அதைத் தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை அவர்கள் கைவிட கைவிட வேண்டும் என்றும் பிரதானமாக இந்த தீர்மானங்கள் தீர்மானங்களில் வாசிக்கப்பட்டு வருகிறது. அதே போல பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வேண்டிய உரிய நிர்வா நிவாரணம் வந்து மத்திய அரசு இதுவரை ஒதுக்கப்படவில்லை என்றும் அதே போல தமிழக அரசு கோரியுள்ள நிதியை ஒதுக்க வேண்டும் என்றும் மத்திய அரசுக்கு வலியுறுத்தலானது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்ப குறிப்பாக அம்பேத்கரை குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ஆஹ் கண்டித்தும் அதாவது இந்த செயற்குழு கூட்டத்தில் தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழக வளர்ச்சிக்கு ஒதுக்க வேண்டிய நிதிகளை ஆஹ் மத்திய பாஜக அரசு ஒதுக்க வேண்டும் என்றும் ஆஹ் தற்போது இந்த கூட்டத்தின் வாயிலாக திமுக தலைமை செயற்குழு கூட்டத்தில் தீர்மானங்களானது வாசிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சாமுவேல் எபினேசன்.